ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நீங்க என்ன மாதிரியான பிரச்சனையில இருந்தாலுமே சரி, ஒரே ஒரு இடத்துக்கு போனா உங்க வாழ்க்கையில நிம்மதி, செல்வம், சுகம் எல்லாமே தானாக வருங்க. அதுவும் ஒரு ரகசியமான இடம். அது நிறைய மேஷராசி அன்பர்கள் போயிருப்பீங்க. அங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீந்துரும். உங்களுடைய பிரச்சனை திரும்ப உங்களுக்கு வரவே வராதுங்க. இதை பத்தி முழு தகவலும் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா முக்கியமான ரகசியத்தை தவற விட்டுருவீங்க. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி அன்பர்களே, இப்போ எந்த ஒரு சொல்லுமே ரொம்ப முக்கியமா எடுத்துப்பீங்க. யார் எந்த ஒரு சொல்லு சொன்னாலுமே அதை வந்து முக்கியமா எடுத்துப்பீங்க. யாருமே வந்து நீங்க காதுலயே வாங்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. திரும்ப திரும்ப வந்து உங்ககிட்ட சொல்லுப்பாங்க, நீங்க புரிஞ்சுக்கலையோ அப்படின்னு நினைச்சு. ஆனா அவங்க முதல்ல சொன்னப்பவே அவங்க லிப் மூமெண்ட்டை பார்த்தே இதுதான் இவங்க சொல்ல வராங்க, இதுதான் பேச வராங்க அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கு. ஆனா அது எதிராளிக்கு தெரியவே தெரியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ரிஷபராசி அன்பர்கள் காது குளுத்து கேட்கவே இல்லை, புரிஞ்சுக்கவே இல்லை, இன்னும் ஒரு வாட்டி நம்ம சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா ரிஷபம் புரிந்து கொண்டது. இதுல என்ன ஒண்ணுன்னா, புரிதல் முதல் பக்கத்துல இருந்தாலுமே ரெண்டாவது இடத்துல அதற்கான ஆராய்ச்சியை அந்த இடத்துலயே ஆரம்பம் செய்யக்கூடியவங்க தான். இது வரைக்கும் நீங்க செய்யாம இருந்த இருந்தாலுமே பரவாயில்ல, இன்னையிலிருந்து நீங்க இப்படிதான் இருக்கணும். அப்பதான் ரிஷபம் முன்னுக்கு வர முடியும், முயற்சியும் வெற்றி பெறும். ஒருத்தவங்க சொல்லும் பொழுதே காது கொடுத்து கேட்க ஆரம்பிக்கணும். அடுத்த செகண்டே அதை நிறைவேற்றுறதுக்கான வழிகளை ஆரம்பிக்கணும். ஏன்னா இறைவன் அசரீரியாக நிறைய வார்த்தைகளை ரிஷபத்துக்கிட்ட பேசுறாருங்க. அசரீரியாக இறைவன் உங்ககிட்ட பேசுறார். அசரீரி அப்படின்னா நிறைய வாக்குகள் கிடைக்கும். யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு வானொலியிலயோ காணொலியிலயோ யாரோ ஒருத்தவங்க கிட்ட பேசுற வார்த்தை கூட உங்க காதுல விழுந்தா அது உங்களுக்கான வார்த்தையாதான் உங்ககிட்ட வந்து விழுந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதை மட்டும்தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்போதான் மிக ஒரு பெரிய உயர்ந்த நிலையை உங்களால அடைய முடியும். மன சங்கடங்கள்லாம் விலகணும். அதுக்கு நீங்க என்னன்னா மனசார சொல்லணும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய குடும்ப நிலையையோ மற்றவங்களுடைய நண்பர்களின் நிலையையோ உங்களுடைய மனசுக்குள்ள கொண்டு போகவே போகாதீங்க. எங்க போகணும், எந்த ஊருக்கு போகணும், எந்த இடத்துக்கு போகணும், அதை மட்டுமே நீங்க திங்கிங் பண்ணீங்கன்னா அதுக்குள்ள போக முடியும். ஆனா குடும்பத்து சப்ஜெக்டுக்குள்ள உள்ள போயிட்டீங்கன்னா அதுல இருந்து விடுபட முடியாது. விடுபடக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது கூட விடுபட முடியாம திணறி நிப்பீங்க. இப்போ ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மகாபாரதத்துல இருக்கக்கூடிய கண்ணனை போல இருக்கணும். இதுதான் வந்து நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கணும். ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் கர்ணனை போல இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும். அதாவது எல்லாமே வந்து போகட்டும், எல்லாம் கண்ணனுக்கே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யார் என்ன சொன்னா உங்களுக்கு என்னங்க? யார் நம்மளை திட்டினா என்ன? யார் நம்மள ஒரு புகழ்ந்து பேசினான்னா எல்லாமே வந்து கர்ணனுக்கு அர்ப்பணம். அப்போ ரிஷபராசி அன்பர்களே, புகழையும் துக்கத்தையும் உங்களுடைய காதுக்கு நீங்க கொண்டு வரவே வராதீங்க. உங்களுக்கு கடவுள் வந்து உங்க பக்கம் இருக்காங்க. லக்ஷ்மி தேவியின் அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும். பொதுவா ரிஷபராசி அன்பர்கள் எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் எந்த நபரை சந்திச்சாலுமே அது முன்னோர்களின் புண்ணியத்தாலதான் நடக்குது. இதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க செஞ்ச புண்ணியத்தாலையும் தான் நடக்குது. இப்போ நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க, சாமி கும்பிடுறீங்க, ஒரு ஃப்ரெண்டு கூப்பிடுறாருன்னு போயிருக்கீங்கன்னா நண்பர் கூட்டதால நீங்க போல, உங்களுக்கு ஒரு பாவம் இருந்திருக்கு, அது விடுபடுறதுக்காக தான் நீங்க அந்த கோவிலுக்கு போனீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ ரிஷபராசி அன்பர்கள் வணங்க வேண்டியதுல முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பிரதோஷ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிஷபராசி அன்பர்கள் செஞ்சே ஆகணுங்க பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ தன்னைக்கு ரிஷப வாகனத்துல உமாதேவியோடு பரமேஸ்வரன் காட்சி கொடுப்பார். சில கோவில்கள்ல பாத்தீங்கன்னா ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவாரு. சில இடத்துல வந்து கோவிலுக்கு வெளியே கூட வலம் வருவாருங்க. அப்போ அந்த இடத்துல அந்த சுவாமியை தூக்கக்கூடிய, தோல் தூக்கக்கூடிய வாய்ப்பு ரிஷபத்துக்கு கிடைச்சா ரொம்ப ரொம்ப ஒரு பெரும் புண்ணியம். அந்த இடத்துல நான் விஐபி பெரிய ஆளு அதை மாதிரிலாம் நினைக்க கூடாது. எல்லாருமே கடவுளுக்கு கீழே சின்ன பிள்ளைங்களா தான் இருக்காங்க. பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது உண்மையான விஷயத்த, ரிஷபத்துக்கான விஷயத்த இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். முதல்ல என்ன பண்ணணும்? பிரதோஷ வழிபாடு நீங்க பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். பன்னெண்டு மாதமும் செஞ்சா லாபம். அப்படி இல்லைன்னா ஒரு மூணுல இருந்து ஏழு மாதமாவது ரிஷபராசி அன்பர்கள் பண்ணலாம். சில நேரத்துல ஒரு மன கஷ்டம் இருக்கலாம், இல்ல வீட்டுல குடும்பத்துல எதனா பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால வேணா ஒரு பன்னெண்டு மாதத்துல ஒரு ஏழு இல்ல மூன்று மாதம் கூட நீங்க செய்யலாம். சாமியை தூக்குற வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா கூட பிரதோஷ நந்திய வழிபாடு பண்ணுங்க. ரிஷப வாகனத்துல வரும்பொழுது உமாதேவியையும் பரமேஸ்வரரையும் நீங்க வழிபாடு பண்ணுங்க. அந்த ஆனந்த தாண்டவத்தை பாருங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப செழிப்பா இருக்கும். உங்க வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். ரிஷபராசி அன்பர்களே, நந்தி பகவானிடம் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ஈஸ்வரனிடம் பதிவு செய்யப்படுது. அப்போ நீங்க ரிஷபத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா திருத்தல மகிமையில திருவாரூர்ல கமலாம்பாள் கோவில். அப்போ அம்பாள் வந்து கால் மேல கால் போட்டு அமர்ந்திருப்பாங்க. உண்மையிலே வந்து நீங்க அங்க போயிட்டு பாருங்க. நான் சொன்ன இடம் இதுதாங்க. இசை ஞானம் அந்த இடத்துல உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு இடம். அந்த இடத்துக்கு நீங்க போகும் பொழுது அந்த தியாகராஜா தியாகராஜா அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு ராஜ அம்சமே ஏற்படுங்க ரிஷபராசி அன்பர்களே. இன்னைக்கு கூட யாராவது தியாகராஜன் அப்படின்னு வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கிரிப்பு தானாகவே வந்திருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா தியாகராஜன் பேர் இருந்தா பாருங்க, அவங்க வந்து காலையில சாப்பிட்றதுக்கே கஷ்டமா இருக்கும் அப்படின்னா கூட அவங்க கிட்ட ஒரு ஒரு பிடிப்பு இருக்கும். தியாகம் அவங்களுக்கு என்னன்னா கெட்ட எண்ணம் அப்படின்றது இருக்கவே இருக்காது.
தியாகராஜர்னு சொன்னாலே கெட்ட எண்ணம் வராது. எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் செய்யணும் அப்படின்னுவாங்க. என்ன ஒண்ணு உண்மையை பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. உண்மை வந்து பல இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அப்போ இத மாதிரிதான் ரிஷபராசி அன்பர்களும் இப்படிதான். இப்போ நீங்க ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஆஹ் ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு வணக்கம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்டா என்ன ஆகும்? ஐயோ உண்மை தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசியில நீங்க பிறந்துட்டீங்க. சோ நீங்க தியாகராஜரையும் கமலாம்பலையும் வழிபடுங்க. திருவாரூருக்கு சென்று வாங்க. அப்போ திருவாரூர்ல வருஷம் ஒரு முறை தேர் திருவிழா நடக்கும். அந்த தேர் திருவிழாவுல ரிஷபராசி அன்பர்கள் இடம் பெறுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த இடத்துக்கு நீங்க அந்த ஆலயத்துல ஒரே ஒரு முறை உங்களுடைய பொற்பாதங்கள் பட்டா கூட ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைச்சிடும். அந்த ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். அண்ணாமலை ஈஸ்வரனை நினைச்சா முக்தி, அப்ப திருவாரூர்ல பிறந்தா முக்தி. ஆமாங்க, பிறப்பின் அடையாளமே தெரிஞ்ச ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த லோகத்துல நம்ம எதுக்காக பிறந்தோம்? நம்மளால கண்டிப்பா பத்து பேர் இல்ல நூறு பேர் இல்ல ஆயிரம் ஆயிரம் பேருக்கு நல்லது கிடைக்கும் திருவாரூர்ல பிறந்தா. அப்போ அந்த ஊருக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா லட்சக்கணக்கான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு புண்ணிய ஆத்மாவாக நீங்க மாறிடுவீங்க. ரிஷபராசி அன்பர்களே, நீங்க முடிஞ்சா இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அஹ் திருவிழா அன்னைக்கு போக முடியல அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்க வந்து சாதா நாள் உங்களுக்கு எப்போ ஃப்ரீயா இருக்கோ அன்னைக்கு கூட நீங்க போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பிரதோஷமும் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய நீங்க சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்க ஊர் ஆலயங்கள்ல பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா பிரதோஷ சாமியை தூக்கக்கூடிய பலன் கிடைக்குதா பாருங்க. சக்சஸ்ஃபுல் லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். கண் கோடி பார்க்கணும். அதுல பகவானை தூக்கி இப்படி நர்த்தனம் ஆட ஆரம்பிச்சோம்னா அவ்வளோ ஒரு புண்ணியம். அதை அதை தூக்குறவங்களுக்கு தான் தெரியும். பெண்களா இருந்தா தூக்க முடியாது இல்லைங்களா? வாய்ப்பு கிடைச்சா பரவாயில்ல, இல்ல அப்படின்னா நீங்க போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தா கூட போதும். சும்மா நானும் கடமைக்கு போனேன், பிரதோஷத்துக்கு போக சொன்னாங்க போனேன் அப்படின்னு நினைச்சு போனீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்காது. பிரதோஷத்துல கடவுள் எப்படி இருக்காரு அப்படின்னு ஆனந்த கண்களோடு நீங்க பார்க்கணும். உமாதேவியோட வ வலம் வராரு அப்படின்றத நீங்க பார்க்கணும். ஆடாம அசைஞ்சு ஆனந்த தாண்டவம் ஆடி வராரு, அதை நீங்க போயிட்டு உங்க கண்களால பாருங்க. அப்பதான் வந்து ஆனந்தத்தை நீங்க உணரணும். அன்னையில இருந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறப்பு கண்டிப்பா நடக்கும். நிறைய பேர் வந்து ரிஷபராசி அன்பர்கள் அனுபவிச்சிருக்காங்க. அனுபவிச்சுட்டு தான் இவ்வளோ தூரம் நான் இப்போ உங்களுக்கு பேசி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரிஷபராசி அன்பர்களே, ஆஹ் திருவண்ணாமலைக்கு போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணலாம். பிரதோஷங்கள் எல்லா சிவாலயங்கள்லயும் நடக்குது. அதுல ரிஷப வாகனத்துல எங்கெல்லாம் வந்து உமா மகேஸ்வரியோட கா அவர் காட்சி அளிக்கிறாரோ அப்போ அந்த இடம் உங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே சாதகமான கோவிலா இருக்குங்க. இந்த இடம் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மகா நீங்க மகாலட்சுமி வழிபாடு பண்றது ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மகாலட்சுமி வழிபாடு எப்படி பண்ணணும்னா, ஒரு ரூபாய் காயின், இரண்டு ரூபாய் காயின், ஐந்து ரூபாய் காயின், இதை மாதிரி நிறைய காயின் வந்து நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் தங்க காயின் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, வெள்ளி காயின் இருந்தாலுமே எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஹோரை காலையில ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சின்னதா ஒரு மகாலட்சுமியினுடைய உருவம் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க அந்த சிலையை வச்சு வழிபாடு பண்ணலாம். மகாலட்சுமிக்கு நிறைய மந்திரங்களுக்கு இருக்கு, இருக்கு, சஹஸ்கர நாமம் இருக்கு. இதெல்லாம் சொல்லி நீங்க வழிபாடு பண்ணுங்க. அந்த காயின் இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் தீபதூர தூபம் ஆராதனை எல்லாம் காட்டுங்க. உங்களால முடிஞ்சா நீங்க ஒரு சிகப்பு துணியில முடிச்சு போட்டு உங்க வீட்டு பூஜை அறையிலே வச்சிடுங்க. ஒரு வாரம் நீங்க அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணும் பொழுது அந்த காயின்ஸ் எல்லாம் எடுத்து நீங்க அபிஷேகம் பண்ணுங்க. காயினாலேயே அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி திரும்பவும் எடுத்து வச்சிருங்க. இதே மாதிரி நீங்க பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு பொன்னான நேரம் கொட்டி கிடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து கஷ்டங்களும் தீரும். உங்களுக்கு பண கஷ்டமா, பொருள் கஷ்டமா, எந்த ஒரு தொழில் வேணுமா, வேலை வேணுமா, வீடு கட்டணும், இடம் வாங்கணும், எவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. எதுக்காக இத்தனை வருஷம் வரைக்கும் நீங்க பாடுபட்டுட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே கண்கூடா உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான் சொன்ன மாதிரி வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா நான் சொன்ன மாதிரி திருவாரூர் கோவிலுக்கு போயிட்டு வாங்குங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சாதகமான இடமாகவே இருக்குங்க. இப்போ நீங்க இந்த பதிவை இவ்வளவு தூரம் கேக்குறீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ அருள் உங்களுக்கு முழுமையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குலதெய்வ அருள் இருக்கிற இருக்கிறதாலதான் இவ்வளவு நேரம் இந்த பதிவு உங்க கண்ணிலேயே பட்டிருக்கு. குலதெய்வ வழிபாடு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமல்லாமல் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று நீங்க வழிபாடு பட்டீங்க அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்கும். நீங்க வேண்டி விரும்பிய காரியங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே அகலுங்க. இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நம்ம சேனல்ல நிறைய ஒரு உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள்லாம் நான் போட்டிருக்கேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா மறக்காம போயிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அத புண்ணியம் உங்களை வந்து சேரும். நன்றி.